என் மனசுல ஒன்னும் இல்ல. மனசுல இருக்கும்போதுதான் கோபத்துல அது வெளியில வரும். நல்ல மூட்ல இருக்கும்போது அடக்கி வச்சிருப்போம். கோபமா இருக்கும்போது டக்குன்னு வந்துடும். கோபத்துல பேசிட்டேன்ப்பா, மனசுல ஒண்ணு, இந்த வேலையே ஆகாது. ரொம்ப கவனமா இருக்கிறதுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற பாருங்க. ஒரு ராஜா இருந்தானா, ஒரு பிச்சைக்காரர் இருந்திருக்கான். ராஜாவுக்கு அவன் மேல பாசம். நேரா அவர் என்ன பண்ணாரு, ஒரு செப்பு காசு தூக்கி அப்படி போட்டாரு. அவன் புடிச்சவன் புடிக்க தெரியல அவனுக்கு, சாக்கடையில போயிடுச்சு காசு. போட்ட காசு பிடிக்க தெரிஞ்சாதான் பிச்சைக்காரனா இருக்க மாட்டோமே. பிடிக்க தெரியாம தானே பிச்சைக்காரனா இருக்காங்க. போயிடுச்சு கீழே சாக்கடையில. உடனே சாக்கடையில கைய போட்டான். ராஜாக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. டேய், நான் தூக்கி போட்ட தப்பு தானே. தேர்ல இருந்து இறங்கி வந்து ஒரு வெள்ளிக்காசு கையில கொடுத்தாராம். வெள்ளிக்காசு இந்த கையில வாங்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போட்டிருக்கான். ராஜா சொன்னாரா, இந்த வர்றா, இந்தா ஒரு தங்க காசு வச்சுக்கோ. தங்க காசை வாங்கிக்கிட்டான். வாங்கிக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போடுறான். ஏய்ய, ஒரு தங்க முடிப்பு கொடுத்தாராம், இது வச்சுக்கடான்னு. தங்க முடிப்பை வாங்கிக்கிட்டு மறுபடியும் கை, ஏய் நீ சாக்கடையில கை போடாம இருக்கணும்னா என்னடா பண்ணணும், என்னடா வேணும் உனக்கு? என் ராஜ்யத்துல பாதி தரேன், எடுத்துக்கோடா. இந்த சாக்கடை பகுதி அதுல வருமான்னு கேட்டானா. மனசாட்சி இருக்குல்ல, அந்த மனசாட்சிக்கு விரோதமாக நாம் நடந்து கொள்ள கூடாது. அதனுடைய இயல்பே விரோதமா நடக்கிறது தான். இதிலிருந்து தப்பித்து வந்து யார் மிகப்பெரிய விஷயங்கள் செய்கிறார்கள்? மனதை ஜெயிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. மிகப்பெரிய விஷயம் அது. அதனால் தான் வள்ளுவன் சொன்னான், மனத்து கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண். சுத்தமாவே இதை விட பெரிய அறம் வேற கிடையாதுறான்ட்டான். ஆனா நான் ஒண்ணு கேக்குறேன், இது அவ்வளவு சீக்கிரமா சுலபமா சுத்தமாவுதா? அவ்வளவு சீக்கிரமா இல்லைன்ட்டீங்க, யோசிச்சு சொல்லிருக்கலாம்ல. டக்குன்னு சொல்றான், கிடையாது கிடையாது. ஏன் இது அவ்வளவு அழுக்காக இருக்கு? நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நம்மை ஜெயிக்கின்ற விஷயம் நம்மிடத்தில் தான் இருக்குது. ஒண்ணு சொல்லவா, உங்க மனசு உங்க கையில இருக்கு அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி ஒன்னே ஒண்ணுதான் இதுல இருக்குது. ஸ்கிரீன் டைமை குறைச்சுக்கோங்க. ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா இல்ல, நான் இந்த மாதிரி பேசும்போது சைலண்ட் ஆயிடுவேன், கைத்தட்டல் கூட வராது. என்ன மனசாட்சி இது அவ்வளவு ஆட்டி படைக்குது. பாத்ரூம் போகும்போது கூட டாய்லெட் தானே போறீங்க, இது எது கூட?
பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க? கொல்லைக்கு போனாலும் கூட்டு உதவாது. கூட இந்த இவங்களை கூட்டு போலாமா? எத்தனை பேர் இருக்காங்க இதுல? வச்சுட்டு போறதுக்கு பயம் மேடம். பாஸ்வேர்ட் தெரிஞ்சு வச்சிருந்து பார்த்துட்டாங்கன்னா அந்த 5 நிமிஷத்துல குடிகெட்டு போயிருமே. அதுவா பணம் காணனாலும் பதற மாட்டேங்கிறாங்க, இது காணனா அவ்வளவு பதறாங்க. எங்க இருந்து ஜெயிப்பது? நம்மை நாமே. நம்மை நாமே ஜெயிப்பது என்றால் என்ன? பெரிதினும் பெரிது கேள்னா என்ன? ஒரு விஷயத்த சொல்றேன், பாத்திரத்தை பெருசா வச்சுக்கோங்க ஐயா. பாத்திரத்தை பெருசா வைங்க பாப்போம். பாத்திரத்தை பெருசா வைக்கிறதுனா என்ன? எப்பவுமே நான் சொல்லுவேன், இப்ப மழை பெய்யுது, வீட்டுல ஒழுகுது, பாத்திரத்துல புடிச்சு வச்சுக்கிறோம் தண்ணிய. அதே மழை தானே பெய்யுது, கிணறும் ஆறும் கடலும் நிரம்பிக்கிட்டு இருக்கா இல்லையா? பாத்திரம் பெருசா இருக்கு. பெரிதாக எல்லோருக்கும் பெய்யும் மழைதான். பாத்திரம் யாரிடத்தில் பெருசாக இருக்கிறதோ அவ்வளவு அருள் நமக்கு கிடைக்கிறது. சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதை விட சிறப்பா சொல்லிட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெரிய உணர்வு இருக்குல்ல, அந்த பெரிய உணர்வை நான் சொல்றேன். சேவல் சண்டை பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கியா பாப்பா? சேவல் சண்டை ஒரு படம் கூட வந்துச்சு. எல்லாம் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருங்க. இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த டைரக்டர் பேர் என்னப்பா? சரி விடுங்க. லியோ படம் வந்துச்சு, அது டைரக்டர் பேரு? ஜெயிலர் படம் டைரக்டர்? இஸ்ரோ இயக்கத்தினுடைய டைரக்டர் சோம்நாத்னு தெரியாது. ஆனா இவங்க பேர்லாம் தெரியும். இப்ப சொல்லிட்டு போறேன், இந்த ஆசிரியர் இதை சொல்லிட்டு போறேன். நீங்க படம் பேர் சொன்ன உடனே ஒரு டைரக்டர் பேர் சொன்னீங்கல்ல, அது தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தா என்ன நடக்கும்னா அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க. இப்ப நான் சொன்னல இஸ்ரோ சோம்நாத் சார்னு சொன்னல, அவங்கள பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டா நாம நிறைய சம்பாதிக்கலாம், நாம நிறைய பெரிய ஆள் ஆகலாம், நாம பயணம் செய்யலாம், நாம பதவியில உட்காரலாம், நாம எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணலாம், நமக்கு பல விஷயங்கள் கிடைக்கும். அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது. 1956ல எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பாங்களாம். சுதந்திரம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்ட ஒரு இடங்க இது. கடத்திட்டு போயிடுறேன், பெரிய விஷயம், புரிஞ்சுக்கோங்க முடிஞ்சா. இளைஞர்கள், பெண்கள், காதுகளில் இலை விரித்து கருத்து விருந்துக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்கள், காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். உன் அழகை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய வசதிகளை எல்லாவற்றையும் அடமானம் வைத்தும் எல்லாவற்றையும் இழந்தும் பெற்றுக்கொள்ள வேண்டியது சுதந்திரம் மட்டும்தான். வளாகத்தை விட்டு வெளியேறுகின்ற பொழுது நீங்கள் வேறொரு விழிப்புணர்வின் நிலையில போவீங்க, என்னை போலவே.